நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்திராக்கு எதிராக வந்து நம்ம கதிரும் நம்ம ராகினியும் சேர்ந்து வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கதிரோட ஃப்ரெண்ட் இருந்தார்ல, டிவியில் வேலை பார்க்குறவர், அவர்கிட்ட சொல்லி தப்பான நியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா ஜெயாவோட வீட்டுக்கு வந்து 15 நாள் தான் கெடு கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே வீட்டை காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜெயா வந்து நம்ம கதிரை திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய், அவள் கூட தான் உன்னை பழகக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லடா, திருப்பி திருப்பி நீ வந்து போய் பேசி பழகி நீ வந்து தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கடா, இதே நேரம் உன்னை பெரிய கேஸில் தூக்கி உள்ளே வச்சிருந்தா என்னடா நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் ஒன்றும் அவளை பார்க்க போகலாமா, அவள் தாம்மா என்னை வந்து வழியை மறித்து வம்பு பண்ணா, அதனால தான் இப்போ நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம ராகினி வந்து கதிருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அக்கா, கதிர் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும், அவள் தான் இவனை தேவையில்லாமல் பிடிச்சி வம்பு பண்ணியிருப்பா, கதிர் உண்மையாக வந்து அவளை பார்க்க போயிருக்க மாட்டான்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ராமச்சந்திரன் இருக்கார்ல, டேய் உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி உனக்கு சின்ன கேஸ்னால பரவாயில்ல, இதே இது பெரிய கேஸாக இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகினி சும்மா இருக்காமல், இதுக்கெல்லாம் காரணம் அந்த இந்திரா தான் நினைக்கிறேன், முன்னாடி கதிர் அனுப்பி விட்டு பின்னாடி வந்து பெயில் எடுக்கிற மாதிரி நடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கதிரும் ஆமா சாமி போடுறாரு. ஆமாம்மா எல்லாத்துக்கும் காரணம் அந்த இந்திரா தாம்மா நினைக்கிறேன், அவள் தாம்மா எல்லா வேலையும் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து, டேய் அவள் வந்து ரொம்ப நல்லவடா, அவனை வெளியில் எடுத்தவே அவள் தான்டா, அவள் இன்னைக்கு இல்லைன்னா நீ இன்னும் ஜெயிலுக்குள்ளாண்டா இருந்திருப்ப, தப்பி தவறி கூட நீ இப்போ சொன்னையே அந்த மாதிரி பண்ணுற பழக்கம் வந்து அந்த பொண்ணு கிடையாரா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கே வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து வெளியில் வந்து கதவை யாரோ தட்டுற மாதிரி கேட்குது. உடனே நம்ம ஜெயா வந்து சொல்கிறாங்க, ராகினி கதவை யாரோ தட்டுறாங்க போய் என்னன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ராகினி போய் கதவை திறக்காங்க. கதவை திறந்து பார்த்தா ஒரு ஆஃபீஸர் மாதிரி ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் வக்கீல் போல், என்ன வேணும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி கேட்காங்க. உடனே ஜெயா ராமச்சந்திரன் உங்கள் வீடு தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் எங்கள் அக்கா தான், என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ஒரு முக்கியமான விஷயமா வந்து அவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போனவொடனே என்ன விஷயம் சார், என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இந்த வீட்டை பற்றி தான் பேச வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றி என்ன பேசணும் அப்படின்னு ஜெயா கேட்குறாங்க. இல்லை இந்த வீடு வந்து இவரோட பேரில் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் ஏமாற்றி வந்து இந்த சொத்தை வந்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லையே, நாங்கள் 2 கோடி ரூபா கொடுத்து ப்ராப்பராக தான் நாங்கள் இந்த சொத்தை வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் இந்தாங்க ஃபைலில் பாருங்கள், இந்த சொத்தெல்லாம் இவர் பேரில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு ஃபைலை வந்து வக்கீல் கொடுக்காரு. அதை வந்து ஜெயா வாங்கி பார்க்குறாங்க. கொடுங்கம்மா நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வாங்கி பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வாங்கி காட்டுறாங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, என்ன சார் ஏதாவது பொய்யா டாக்குமெண்ட் ஏதாவது ரெடி பண்ணிட்டு வந்து எங்களை எதுவும் இது பண்ண பார்க்குறீங்களா, சீட் பண்ண பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் நாங்கள் எதுக்கு சார் உங்களை சீட் பண்ணணும், நீங்கள் வேணால் வெளியில் விசாரிங்க, இங்கே பாருங்கள் அந்த இவர் பேர்லாம் இருக்குது, அதுக்கு இதுதான் ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் வாங்கி பார்க்குறாங்க. என்ன சார் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே, நாங்கள் 2 கோடி ரூபா கொடுத்து ஜேபி கிட்ட வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அதான் சார் அந்த ஜேபி தான் ஏமாற்றிட்டாரு, என் பேரில் இருக்கிற சொத்தை எப்படியோ தப்பாக வந்து அவர் பேரில் எழுதி உங்ககிட்ட விற்றுட்டார் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து சொல்கிறாரு.
இல்லை சார், உங்களெல்லாம் நம்ப முடியாது, நீங்கள் என்னை ஏமாத்துறீங்கன்னு நினைக்கிறேன், கோர்ட்டில் எதுவும் கேஸ் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சார் நாங்களே கோர்ட்லேருந்து தான் வரோம், இங்கே பாருங்கள் கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு, இது வந்து எங்களோட சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட் ஆர்டர்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ஜெயா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. என்னங்க இது இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் எனக்கு ஒன்றும் சரி தெரியல ஜெயா, இரு ஒரு நிமிஷம் என்னென்னு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சார் நீங்கள் தப்பான அட்ரஸ்க்கு எதுவும் வந்திருக்கீங்களா, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்து உரிமையாளர் வந்து சொல்கிறாரு, சார் இது என்னோட அட்ரஸ் தான், இங்கே பாருங்கள் இந்த வீட்டை சுற்றி இருக்கிற 35 ஏக்கரும் என்னோட பேரில் தான் இருக்குது, என்னை ஏமாற்றி தான் இந்த இடத்த வந்து உங்களுக்கு விற்றுருக்காரு, அதனால் வந்து நான் உங்களுக்கு ஒரு 15 நாள் வந்து டைம் கொடுக்குறேன், அந்த 15 நாளில் வந்து நீங்கள் வெளியில் விசாரிப்பீங்களோ என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டை காலி பண்ணிடுங்க, அப்படி வீட்டை காலி பண்ணீங்கன்னா பிரச்சனை வந்து வேறு மாதிரி ஆயிரும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு அவங்களும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து ஜெயா வந்து ரொம்ப தோண்டு போய் உட்கார்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவியா சும்மா இருக்காமல், அத்தா இருங்க அத்தா, இந்திரா கிட்ட பேசுவோம், இந்திரா ஏதாவது செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகினி சும்மா இருக்காமல், ஏ எல்லாமே அந்த இந்திராவால் தான் வந்தது, நீங்கள் வந்து அங்கே எங்கள் சென்னையில் இருந்தப்போ சண்டை போட்டு இங்கே வரலைன்னா இந்நேரம் வந்திருக்குமா, எங்கள் அக்கா வந்து உங்களுக்கு பின்னாடியே வந்ததுனால தான் இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, நாங்கள் நேரம் சென்னையில் இருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்போம், எல்லாத்துக்கும் காரணமே நீயும் அந்த இந்திராவும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம இவங்க ஜெயா இருக்காங்களா, ஏய் ராகினி பேசாமல் இரு, அந்த பிரச்சனையை விடு, இப்போ இந்த வீட்டுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த காவியாவும் அவங்க தங்கச்சி இந்திராவும் தான் அக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை விடுன்னு சொல்லிட்டேன்ல, அந்த பேச்சையே விடு, இப்போ இந்த வீட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. ஏங்க என்னங்க பண்ணுறது, ஏதாவது டக்குன்னு எடுங்க, எனக்கு ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இரு ஜெயா, அவங்க தான் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அதை கொண்டு போய் நம்ம கொண்டு போய் வக்கீல்கிட்ட காட்டுவோம், அப்படியே நம்மளோட அக்கௌண்ட்ஸ் இருக்கு பார்ப்பார்ல அவர்கிட்டையும் காட்டுவோம், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசி முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. எதுனாலுமே நீங்கள் வந்து உடனே முடிவெடுங்க, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாதயா, என்ன ஏது நம்ம சீக்கிரமாக வந்து ஒரு முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம காவியா வந்து ரூமுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கதிர் வெளியில் வந்து அந்த இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்திரா பற்றி தப்பான நியூஸ் போட்டான்ல, அவனுக்கு கால் பண்ணி ஒரு பிளான் மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அவன் ஓகே சார் பயங்கரமாக பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த பிளான் வந்து வெளியிலேயே தெரியக்கூடாது, யார் பண்ணானே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே சார் சூப்பராக பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ராகினி கிட்ட வந்து சொல்கிறாங்க, சித்தி நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி ரைட்டு, இந்த வட்டம் இந்திரா நம்மகிட்ட இருந்து மிஸ்ஸே ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து காவியா வந்து ரூமுக்குள்ளே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம கதிர் போகிறாங்க. ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன், என்ன எதுக்கு கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் அவகிட்ட பேச மாட்டேன் பழக மாட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எதுக்கு அவளை தேடி போனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எங்கே தேடி போனேன், எல்லாத்துக்குமே காரணம் ஒன்று உங்கள் அக்கா சாரி உங்கள் தங்கச்சி இந்திரா தான். அவள் தான் வந்து என்னை முன்னாடி அனுப்பி வச்சுட்டு பின்னாடி வந்து ஜாமீன் எடுக்கிற மாதிரி எல்லாமே பிளான் போட்டு வீட்டில் வந்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் அவெல்லாம் நல்லவ, அவளை பற்றியெல்லாம் நீங்கள் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியா வந்து நம்ம கதிரை பிடிச்சி வஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து கடுப்போடு நின்றுக்கிட்டு முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.